வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பச்சட்டி இல்லாமையே ஆப்பம் சுடுறது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பச்சரிசியை நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டு தான் ஆட்டணும். கிரைண்டரில் போட்டு ஆட்டும்போது கல் சூடாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் வாட்டரை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அடுத்தடுத்து அப்படிங்கிறதையெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசியை ஃபுல்லாக எடுத்து ஆட்டுறதுக்கு போட்டதுக்கப்புறமா அது கூட என்னென்ன போடணும் அப்படின்னா, சாதம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கிளாஸ் போடணும். அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் ஒரு கிளாஸ் போடணும். எந்த கிளாஸில் நம்ம வந்து அரிசி அளக்கிறோமோ அதே கிளாஸில் தான் வந்து சாப்பாடு, தேங்காய் அது எல்லாத்தையும் அளந்து அரைக்கிறதுக்கு போடணுங்க, மறந்துடாதீங்க. அரிசி 2 டம்ளரு, தேங்காய் ஒரு கிளாஸு, அப்புறம் சாப்பாடு ஒரு கிளாஸு. தேங்காய் உடச்ச தண்ணியை வந்து வீண் பண்ணாமல் ஆப்பத்துக்கு மாவு ஆட்டும் போதே அந்த தண்ணியை ஊற்றி ஆட்டிடலாங்க. நல்லா நைஸாக அரைஞ்சதுக்கப்புறமா மாவு எடுத்துடலாம். மாவை எடுத்து க்ளீனாக எடுத்து போட்டுடலாங்க. போட்டுட்டு அது கூடவே வந்து மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை போடணுங்க. சர்க்கரை போட்டால் தான் ஆப்பம் சூப்பராக வரும், அதோட ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ 8 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம் மாவை. அடுத்தது தேங்காய் பால் செய்யலாங்க. தேங்காய் பால் செய்யறதுக்கு தேங்காய் வந்து தேவையான அளவு, ஃபேமிலிக்கு எத்தனை வேணுமோ அத்தனை போட்டுக்கோங்க. நான் வந்து முழு தேங்காய் ஒன்று போட்டிருக்கேங்க. அது கூட 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். தேங்காய் உடச்ச தண்ணியையும் மிக்சி ஜாருக்குள்ளே ஊற்றி நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். கிரைண்ட் பண்ணி வந்ததுக்கப்புறமா வந்து ஒரு வடிகட்டி வச்சு அது மேலே மஸ்லின் கிளாத்து இல்லை நல்லா வடிகிற கிளாத் எடுத்து தேங்காய் பால் நல்லா புழிஞ்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாம அந்த ஓரளவுக்கு திக்காக வர்ற மாதிரி பால் அரைச்சிட்டு எடுத்துருக்கேங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னொரு தடவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேங்காய் பால் அரைச்சி மறுபடியும் தேங்காய் பாலை வடித்து எடுத்துக்கிட்டால் போதும்.
நல்லா முடிஞ்ச வரைக்கும் ப்ரெஸ் பண்ணி தேங்காய் பால் ஃபுல்லாக எடுத்துருங்க. இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயாச்சு. பியூர் கோகோனட்டு பால் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கரும்பு சர்க்கரையை ஃபஸ்ட்டே வந்து தண்ணி கொஞ்சம் விட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க. என்ன தான் நம்ம நல்லா கரும்பு சர்க்கரை வாங்கினாலும் அதில் தூசி மணல் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதனால அதை வந்து வடிகட்டி தேங்காய் பாலில் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் கரும்பு சர்க்கரை, அதனால தான் கலர் அந்த மாதிரி இருக்குது. இப்போ வடிகட்டியாச்சுங்களா? இப்போ வடிகட்டினதுக்கப்புறம் பாருங்கள், அதில் எவ்வளோ கப்பி மணல் இருக்குன்னு பாருங்களேன். அது எவ்வளோ எப்படி இருந்தாலும் அந்த கப்பி வந்து தான் ஆகும். இப்போ அதை தூக்கி நம்ம ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ நல்லா இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி பாருங்கள், தேங்காய் பாலோட கலரே மாறி போயிடும். நம்ம கரும்பு சர்க்கரை என்ன கலரோ அந்த கலரில் தான் வந்து தேங்காய் பால் கலரும் கிடைக்கும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம். இப்போ அது கூட என்னென்ன பொருள் போட்டிருக்கோம் அப்படின்னா ஜாதிக்காய்ங்க. ஜாதிக்காய் வந்து சும்மா அப்படியே அந்த ஸ்க்ரேப்பரில் வச்சு பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துடும். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த ஓரமாக இருக்கிறது வந்து சுக்குங்க. சுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது எல்லாத்தையும் எடுத்து கலந்து வச்சுருக்கிற தேங்காய் பால்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் பால் முற்றிலுமே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இந்த தேங்காய் பாலில் ஏன் ஜாதிக்காய், மிளகுத்தூள், சுக்கு அதெல்லாம் போட்டிருக்கோன்னா சளிக்கு குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது ஆப்பத்துக்கு தான் ஊற்றி சாப்பிடணுன்ட்டு இல்லை. இப்போ நம்ம அந்த பொருளெல்லாம் போட்டோம் இல்லைங்க, அப்போது இன்னொரு தடவை வடிகட்டிக்கலாம். ஏன்னா அந்த திப்பியெல்லாம் வந்து வாயில் கடிப்படும் போது குழந்தைங்க அதை விரும்ப மாட்டாங்க. அதனால வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால், சுவையான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம இப்படியே ஒரு கிளாஸில் ஊற்றியும் குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக சூடு பண்ணியும் குடிக்கலாங்க. சூடு பண்ணி குடிக்கும்போது ரொம்ப சூடு பண்ணிடக்கூடாது, திரிஞ்சு வந்துடும். ஓகேங்க. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றுறதுக்கு மாவு பார்த்திங்களா, ஆப்பம் ஆட்டி வச்சோம்ல, அந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம இப்போ கலக்கி எடுத்து பார்த்தோம்னா எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள், இட்லி ஊற்றுற மாதிரி. அதனால தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப தோசை மாவு பதத்துக்கு வந்திருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆப்பத்துக்கு மாவு வந்து தண்ணியாக இருக்கணும். ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஆப்பம் சுற்றுறதுக்கு வருங்க. இப்போ ஆப்பச்சட்டியே வேண்டாம், நம்மளோட தோசைக்கல்லுலேயே நம்ம ஆப்பத்தை சுட்டுறலாம். தோசை கல் சூடானதுக்கப்புறம் 2 கரண்டி ஊற்றி பாருங்கள். இதே மாதிரி சுற்றி விட்டீங்க அப்படின்னா போதுங்க.
எவ்வளோ அழகாக வட்டமாக வந்துருச்சு பாருங்கள். இது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது ஆப்பத்துலேயும் தேங்காய் போட்டிருக்கோம், தேங்காய் எண்ணெயும் ஊற்றி சுடும்போது வீடே கம கமக்குங்க. ரோட்டில் போகிறவங்க எல்லாரும் ஆப்பம் சாப்பிட்றதுக்கு வரலாமான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஆப்பம் கம கமன்னு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கூட வேக வைக்கலாங்க. ஸ்டவ்வு வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தான் இந்த சுற்றி அந்த மொறு மொறு அப்படிங்கிறது வரும். அது இருந்தால் தானுங்களே ஆப்பம். நம்ம எப்படி ஆப்பச்சட்டியில் ஆப்பம் வருமோ அதே மாதிரி இரும்பு தோசைக்கல்ல ஆப்பம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டில் சுட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஆப்பம் கல்லுலேயே சுடலாம். பாருங்கள், இப்போ ஆப்பம் போட்டு வச்சாச்சு. தேங்காய் பால் அதில் ஊற்றலாம். டேஸ்டியான ஆப்பம் தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்டுக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். இதே மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் எல்லாம் நம்ம செஞ்சு பார்க்கலாம். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதோ என் பையன் சாப்பிட்றாங்க தேங்காய் பாலும் ஆப்பமும். Thank you.